முளைக்கட்டிய பயிரில் கட்லைட் பண்ண போகிறோம்.
உடம்புக்கு ஆரோக்கியமான புரோட்டீன் சத்து உள்ள ஃபுட்டு ஒன்று ரெடி பண்ணுறாங்கண்ணா.
நல்ல ஒரு மசாலா கட்லெட் சாப்பிட்ட ஃபீல், அதோட நம்ம ஊட்டச்சத்தோட இந்த புரோட்டீனோட சாப்பிட்றது அட்டகாசமாக இருக்குது.
இந்த மாதிரி முளைக்கட்டிய பயிரில் வந்து உடம்புக்கு ஆரோக்கியமானது. இதை வந்து இந்த மாதிரி கட்லெட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா, நீ சொல்கிறேன் நானே சொல்லுவேன்.
அவருக்கு தெரியாது, அதனால தான் அவரை கேட்குறாரு.
நீ தமிழில் சொல்லு.
பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க.
அதாவது இன்னைக்கு முளைப்பாரி தட்டு வடை கட்லைட் பண்ணுறோம்.
தட்டு வடை,
முளைப்பாரியா?
ஆமாம்
என்னண்ணே ஏதோ அம்மன் பேர்லாம் சொல்கிறேன்.
முளைப்பாரின்னா
முளைப்பாரி தட்டு வடை கட்லெட்டா
ஆமாங்க, தட்டு தாங்க தட்டி தட்டி அதை ரெண்டை வச்சு தான் அப்புறம் கட்லைட் போடுறோம்.
முளைப்பாரி விதைகளை வச்சு ஒரு புரோட்டீன் அந்த சத்துக்குள்ள இதை கட்லைட்டை தான் இப்போ செய்ய போகிறாரு அவர்.
ஆ செய்ய போகிறாரு.
அதைத்தான் முளைப்பாரின்னு. முளைப்பாரின்றது வந்து நல்லா பெருசாக இருக்கும். இது முளைப்பாரின்னு விதைகள்
ம்,
முளைப்பாரி இப்போ எது இப்போ தட்டுறீங்க, எதில் வைப்பீங்க?
கையிலே வச்சு கையிலே இருக்கும்.
தட்டில் வைக்க மாட்டீங்க. பாருங்க, நீங்கள் பார்க்கலாம்.
என்னதான் பண்ண போறீங்க டேக்ஸ்?
ஆ சொல்லுங்கள்,
இன்றைக்கி வந்து நல்ல புரோட்டீன் சத்து மிகுந்த ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் கட்லெட் ஒன்று பண்ண போகிறோங்க.
பண்ண போகிறீங்க.
இப்போ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முளைத்தள்ளிய தானியங்கள்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது பச்சையாக சாப்பிட பிடிக்காது. இதே வந்து டெய்லி வந்து இந்த ஜிம்முக்கு போகிறவங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எதாவது இந்த மாதிரி தானிய வகைகள் சாப்பிடுவாங்க காலையில்.
கொடுக்காதீங்க. அப்புறம்
ம்
ஸோ அவங்கள வந்து ஈஸியாக ஒரு குழந்தைகிட்ட வந்து ஈஸியாக இது கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவங்க என்ன மாதிரி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, இந்த மாதிரி கட்லெட்டு, சமோசாஸ் இந்த மாதிரிலாம் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி ஒரு தானியத்தை வச்சு ஒரு கட்லெட் பண்ணி கொடுக்க போகிறோம்.
இப்போ பெரிய ஹோட்டலெல்லாம் ஒரு 5 மணிக்கு திறந்துடுவாங்க. 5 மணிக்கு நம்ம காப்பி குடிக்க போகலான்ட்டு போவோம். அங்கே பார்த்தீங்கன்னா பாசி பயிரை ஊற வச்சு முளைக்க விட்டு வச்சுருப்பாங்க. அதை அவிச்சு அதில் தேங்காய் பூ சீனியெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அதுதான் கொண்டாந்து எடுத்தோடனே கப்பில் வைப்பாங்க ஹோட்டல்களை, பெரிய ஹோட்டல்களை.
காணா
அது உடம்புக்கு நல்ல சத்து. அதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் காப்பி குடிக்கிறது அது செஞ்சான்.
பின்னால் போயிடுச்சு.
அதில் இன்றைக்கி நம்ம சாரு கட்லேட் செய்கிறாரு.
இவர் போண்டா சமோசா வடை தானே சாப்பிடுவா?
ஆர்டிஎக்ஸ்.
அப்படி
ஆ இல்லை, அதான் விற்கிறாங்க இப்போ.
நாங்களும் சாப்பிடுவோம். கிராமத்தில் எப்படி சாப்பிடுவோன்னா, பெரும்பயிறு பச்சை பயிறு இதெல்லாம் நைட்டே கொண்டக்கடல ஊற வச்சுருவோம்.
நைட்டு ஊற வச்சுருக்கேன்.
அடுத்த பொருள் திருடின்னு வந்து
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
ஊற வச்சுட்டு காலையில் பல் வலிக்கிட்டு காலையிலே அதை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. வெறும் பச்சையாக நான் சொல்கிறது.
பல்லெல்லாம் வளர்க்குறீங்களா?
இந்த கல்யாணத்தை பார்த்துருக்கியா? பல்லு வளர்க்குற முறுக்கு வளர்க்குறாப்புல பாருங்க.
எப்போ எப்போ எழுதுறா? இதே தெரியாம போச்சு எனக்கு.
பல்லுலாம் வளர்க்குறானா?
இன்னும் வேப்ப குஞ்சால கண்டிப்பாக கிராமத்தில் விளக்கக்கூடா,
ஓ,
முளை கட்டுறாங்களா, உடம்புக்கு எனர்ஜி ஏற்றுறாங்களா? இன்னைக்கு ஒரு கட்லைட் பண்ணுறாங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஒரு 4 வகையான நைட்டோட நைட்டாக நம்ம நல்லா ஊற வச்சு வெள்ளை துணியில் கட்டி முளை கட்டி வச்சுருக்கோம்.
இந்த மாதிரி முளைப்பாரி விட்டு வச்சுக்கணும். பயிரெலாம் நல்லா முளைச்சி வரணும், அப்போ தான் அது டேஸ்ட் வரும்.
டேஸ்ட் வரும்.
ம் இதில் வந்து பாசி பயிர், தட்டைப்பயிர், கொண்டக்கடலை.
இதில் என்னென்ன பயிர் நான் போட்டிருக்கேன்
இதுக்கு பேர் கொண்டக்கடலை. மூக்கடலைன்னு சொல்லலாம், கொண்டக்கடலைன்னு சொல்லலாம்.
நான் எந்த ஒரு பேர் சொன்னாலும் அதுக்கு ரெண்டாவது பேர் சொல்லுவேன்.
இல்லைங்க, கிராமத்தில் வந்து அப்படி தான் சொல்லுவாங்க.
சொல்லுவார்.
நாங்கள் வந்து பெரும்பயிறுன்னோம், நீங்கள் காராமணின்னுவீங்க.
ஆ காராமணி
ஏய்,
செக்கெண்ணெய் கடலெண்ணெய் எடுத்துருக்கோம். ரஸ்க்கு தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வேக வச்சு தோல் நீக்கிய உருளைக்கிழங்கு, பொடியாக வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், சோம்பு, மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், பெப்பர் தூள், உப்புத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இவ்வளோ தான். இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவிச்ச உருளைக்கிழங்கை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு, இப்போ நம்ம முளை கட்டி வச்சுக்க அந்த பயிர் வகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட மசாலா சேர்க்க போகிறோம்.
வச்சுட்டு மசாலா
அந்த மசாலாவை எல்லாமே சேர்த்து மிக்சியில் போயிட்டு ஒரு 2 ஓட்டு, ஃபுல்லாக ஓட்டுறக்கூடாது, ரெண்டே ரெண்டு ஓட்டு மட்டும் ஓட்டிட்டு வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து கட்லெட் எப்படி ரெடி பண்ணுறோம் காட்டுறோம். ஓவர் நைட்டில் முளை கட்டி முளைச்ச பயிர்களை சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு, இன்னும் ஒரு சில பேர் அந்த ஊர் அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, வடிகட்டின தண்ணி, அந்த தண்ணியை கூட குடிப்பாங்க. ஆனால் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது இதில். 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கிறோம். இப்போ அதை சேர்த்துக்கிறோம். ஒரு 3 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள்,
டேபிள்னாலே முழுசாக தானே இருக்கும்.
Table spoon.
ஏன் சொன்னேன் அரை டேபிள் ஸ்பூனுன்னாங்களா? அரை டேபிள் அரை ஸ்பூன்.
அதே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். காரம் அதிகமாக தேவையில்லை.
சின்ன கரண்டியால் அரை கரண்டி.
ஆடியாச், பயப்படாதீங்க.
என்ன
மக்கள் கேள்வி கேட்டுன்னு இருக்காங்க.
ம்
அதுக்கு வந்து தெள்ள தெளிவாக தண்ணி குடிச்சிட்டு பொறுமையாக பதில் சொல்லுங்க. இப்போ டேபிள்னு சொல்கிறாங்க, ஒரு கரண்டின்னு சொல்கிறாங்க. அப்போ மக்கள், பெண்கள் நிறைய பேர் டவுட் கேட்குறாங்கன்னா அந்த டவுட்டுக்கு இப்போ ஐயா பிளாக் வார்.
ஒன்றும் இல்லையா, நமக்கு கமாண்ட் வந்துட்டு இருக்கு. டேபிள் ஸ்பூனோட அளவு என்னன்னு கேட்குறாங்க. ஒன்றும் கிடையாதுங்க.
கேட்குறாங்க.
3 ஸ்பூனுன்னு பார்த்தாலே ஒரு 3 வகை தான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும்.
பருத்துவோம்.
ஒன்று டீ ஸ்பூனு, இன்னொன்று காஃபி ஸ்பூனு, அடுத்தது நம்ம சொல்கிற டேபிள் ஸ்பூன். டேபிள் ஸ்பூனை வந்து நம்ம ஏபி ஸ்பூனுன்னு சொல்லுவாங்க, ஆல் பர்பஸ் ஸ்பூன், எல்லாத்துக்குமே பயன்படுத்துவோம். அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் ரெஸ்டாரண்ட்லாம் போனீங்கன்னா டேபிள் மேலே இருக்கும் பார்த்தீங்கன்னா, நல்லா பெரிய ஸ்பூன் மாதிரி இருக்கும், அது பேர் தான் டேபிள் ஸ்பூன்.
ஓ,
நான் ஏன் ரெஸ்டாரண்ட் போகணும்?
நான் அங்கே வச்சுருப்பாங்கப்பா.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன்டா.
எடுத்துக்காட்டுக்கு.
எடுத்துக்காட்டுக்கு இவர் எடுத்து காட்டலாம்.
ம்
ஏன் ரெஸ்டாரண்ட்?
ஒரு ஆள் உக்காந்து சாப்பிடும்போது கவர்னுவாங்க, அதுக்கு கண்டிப்பாக ஸ்பூன் வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
நாங்கள் சொல்கிற அளவு எப்பயுமே டேபிள் ஸ்பூனில் தான் சொல்லுவோம். டீ ஸ்பூனோ காஃபி ஸ்பூனோ சொல்ல மாட்டோம். அதனால் டேபிள் ஸ்பூனுன்றது நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே கண்ணில் பார்த்துருப்பீங்க, பயன்படுத்திருப்பீங்க. அந்த அளவுக்கு நாங்கள் எத்தனை ஸ்பூன் சொல்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி 1 கிலோவுக்கு பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுவையாக கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள்,
இந்த டேபிள் ஸ்பூனு ரெஸ்டாரண்ட் தான் போகணும்.
ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள். அப்படியே மசாலா கம்மியாகிட்டே வரும்.
காரத்து கும்முனு ஏற்றுற போல் இருக்கு.
கம்முன்னு எத்தனை தானே நீ கம்முன்னு படுப்ப.
50 கிராம் அளவு இஞ்சி விழுதுங்க, இஞ்சி பூண்டு விழுது. என்ன கொஞ்சோண்டு கருவேப்பிலையை பிச்சு போட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா பிச்சு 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 சேர்த்தா நல்லா மனம் வரும், வாசனை வரும். 6 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம்.
ம் போடு.
இப்போ இந்த மசாலாவுக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள் சேர்த்து இப்போ ஒரு 6 உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன் இந்த மசாலா கலவையோட. இது அப்படியே கொண்டு போயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அரைச்சி கொண்டு வரும். அரைச்சி கொண்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு கொத்தமல்லியை சேர்த்து நம்ம கட்லெட் ரெடி பண்ணணும்.
ஓகே.
இந்த முளைக்கட்டை பயிரை நம்ம மிக்சியில் ஒரு 2 ஓட்டு ஓட்டினா மட்டும்தான் நமக்கு வேண்டிய ஷேப் பிடிக்க முடியும். நீங்கள் இப்படியே உருளைக்கிழங்கு சேர்த்து பிடிச்சிடலாம்னு நினச்சின்னா கண்டிப்பாக பிடிக்க முடியாது. ஏன்னா வந்து இந்த பயிர் எல்லாமே என்ன ஆகும்னா வழவழப்பு தன்மை கொடுக்கும். அந்த மசாலாவோட சேர்ந்து பிடிக்கவே முடியாது நம்மளால். மிக்சியில் போட்டு 2 ஓட்டு, அதுக்குன்னு ரொம்ப தண்ணி மாதிரி ஆக்கிடக்கூடாது, குழ குழன்னு ஆக்கிடக்கூடாது, பிடிக்க முடியாது.
4 வகையான தானியங்களை கரெக்டாக அரைச்சிட்டு வந்து கொடுத்துருக்க மாஸ்டர்கிட்ட.
இப்படி தான் அரைக்கணுங்களா? ஒன்றும்
ஆமாங்க, இந்த அளவு அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும். இதுக்கப்புறமா நான் முன்னாடியே சொன்னேன், முன்னாடி ஒரு 4 உருளைக்கிழங்கு சேர்த்தேன். இப்போ இன்னும் ஒரு 4 உருளைக்கிழங்கு சேர்ப்பேன். சேர்த்தாதான் அந்த பிடிமானம் வரும். இப்போ ஒரு 4 உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறேன்.
ஆக மொத்தம் டைட்டாக இருக்கணும்.
டைட்டாக இருந்தால் நம்ம வேண்டிய ஷேப் பிடிக்க முடியும். கட்லெட் அப்போ தான் கிடைக்கும். இப்போ இது கூட இதை அப்படியே உடச்சி விட்டுக்கிறியா?
உச்சி விட்றீங்களா? பிசைஞ்சு விட்றீங்க? இல்லை, உச்சி விட்றாரு.
உடச்சி அதுக்கப்புறம் பிசைகிறோம்.
ரெண்டும் ஒன்று தான். ஒரு பேட்டு பேட்டு விடும் இதுதான் பார்க்குறேன்
ஏதோ தேடுறாரு உள்ள.
இல்லையா, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் டைட் ஆக்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
நான்.
டைட்டாக இருக்கிறியா?
அப்படியே அப்படியே பிசைஞ்சிக்கிறேன், அது வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா அங்கங்கே அப்படியே கட்டி கட்டியே மாட்டும்.
ஏதோ மோதிரங்கிறன்னு தேடுறாருன்னு பார்க்குறேன்.
லூசாக இருக்கக்கூடாதுன்னு மல்லித்தழை என்னென்னமோ போட்டு டைட் பண்ணுறாரு.
இது வாசனைக்காக, டைட்டுக்காக இல்லை, இது வாசனைக்காக மல்லி.
கொத்தமல்லி தழை நல்லா மனம் தரும்.
மனம் தருமா?
மனம்னா என்னென்ன?
மனம்னா காடு,
வனம் என்ன தான் காடு,
அப்போ திருமணம்ன்றது
மனம் என்ன வேற.
மனம்னா எல்லார்ட்டையும் இருக்கிறது. அவர்கிட்ட இருமணம்னா திருமணம்.
ஆஹா.
2 மணி நேரம் முன்னாடி திரும்பணும் தானே?
திருமணமா?
திரும்பணும் இல்லை, திரும்ப
நான் இருமணம்னே கேட்கல, திருமணம்னா என்னன்னு கேட்டேன்.
திருமணம்னா இரு மனமும் சேர்ந்து அமைவதுதான் திருமணம்.
என்னன்னு கேட்டீங்க. திரும்ப
அவன் ஒண்டியாக இருக்கிறதுனால திரும்பிட்டான். அதான்
இது அப்படியே இப்போ கட்லெட்டாக பிடிக்க போகிறேன்.
கட்லைட்டா
குடிக்கலாமா?
எல்லாத்தையும் சூப்பராக பிடிச்சிக்கணும். அதே மாதிரி இதையும் பிடிக்கிறோம். அதுக்கு இந்த மாதிரி அழகாக ஒரு ரவுண்டு ஷேப் கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு இப்படி கொண்டு வந்துட்டு அப்படியே இந்த கையில் இப்படி வச்சு ஒரே அமுத்து,
அப்படியே அமைக்கணும். ஒரே அமுக்கு தான்.
அவ்வளோதான். இந்த மாதிரி அப்படியே எடுத்து
வடை போடுற மாதிரி போட்டு வச்சிட்டீங்க.
கட்லைட் ரெடி. அடுப்பத்தை வச்சு சூடு பண்ணிக்கிறோம்.
FISHER அப்படின்னா
நீங்களே சொல்லுங்கள்.
சொல்லு, நீ என்ன சொல்லு.
ஸ்டேர்ஸ்
கீழே எழுதிருக்கு இல்லையா FISHERன்னு பேசஞ்சர்.
பேசஞ்சரா?
அவர் ஒரு வாழ்க்கை பயணத்தில் இருக்கார். முடியும் போது சொல்லுவார். ரஸ்க்கு தூள் வச்சிட்டீங்க,
ரஸ்க்கு தூளை வச்சாச்சியா.
ரஸ்க்கு தூள் வச்சுட்டோம்.
நம்மளோட கட்லெட் மசாலா சூப்பராக போட்டு அழகாக பிடிச்சி வச்சாச்சு கட்லெட் ஷேப்பு. பக்கத்தில் நம்ம ரஸ்க்கு தூளும் ரெடியாக இருக்குது. இந்த அப்படியே மசாலாவை எடுத்து அந்த ரஸ்க்கு தூளை மேலேயும் கீழே நல்லா கோட் பண்ணி எண்ணெய் நல்லா சூடு பண்ணி ஸ்லோ பண்ணிக்கணும். அப்படியே ஒன்று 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 ஒன்றா பொரிச்சு எடுக்க போகிறோங்க.
போடுங்க.
பொரிச்சு எடுத்தால் கட்லெட் தயார்.
சிக்கன் கட்லெட் போட்டிங்களா? அந்த மாதிரி
கட்லெட் எல்லாம் ஒரே மாதிரி தான், உள்ள ஸ்டஃபிங் மட்டும்தான் வேறு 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 வரும்.
செய்முறைகள் தான் ஐயா மாறும்.
செய்முறை ஒன்று தான், பொருட்கள் வேறு.
இதே மாதிரி எல்லாத்தையும் இப்போ வச்சுக்கிறேன்.
எண்ணெயில் போட்டு எடுத்துடலாங்களா?
அவ்வளோதான், அப்படியே எண்ணெயில் போட்டு எடுக்கலாம்.
எண்ணெய் சூடாச்சா? சரிண்ணா.
ஆ, என்ன சூடாயிடுச்சு.
சரிண்ணா, வடை மாதிரி வருதுண்ணா அப்படியே.
சண்டையில் அதான் கட்லெட்டு.
ம், உடனே வந்துருச்சுங்களா?
ம்
அவ்வளோதாங்க. மேலே போட்ட ரஸ்க்கு தூள் பார்த்தீங்கன்னா டப்புன்னு அந்த மேலே அந்த முறுமுறுப்பு தன்மையும் எடுத்து கொடுத்துரும், அந்த ப்ரௌன் கலரும் கொடுத்துரும். அப்படியே எடுத்துட வேண்டியது தான். நல்லா அந்த முறுப்பட்டதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் இறக்கும் போது அந்த முறுமுறுப்பு சவுண்டு நம்ம உணரலாம். இப்போ போடுறோம் பாருங்களேன்.
சூப்பர்.
கேட்குதுய்யா, கேட்குது. வந்துக்கிட்டே இருக்கா?
ம்
அட்டகாசமாக வந்துக்கிட்டு இருக்காண்ணா.
ம்
டெக்கரேஷனுக்கு முந்திரி பருப்பு வச்சுருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆமாம் ஐயா, நல்லா ப்ரோட்டீன் ஃபுட்டுன்னு சொல்லிட்டோம்.
செம்மையாக இருக்குதா? ம் புட்டு புட்டு நம்ம
முந்திரியோடு சேர்த்து அடிப்போம்.
முந்திரியோட
சாஸில் தொட்டு சாப்பிட்றோம்.
ரொம்ப ஆவலாக இருக்கு பாருங்க சரிண்ணா.
ம் ம்
நாவல் படிக்க போனார், அது கற்றுக்கல, ஆனால் ஆவலாக இருக்கிறாருண்ணா.
யோசிச்சிங்களா?
நல்லா பெருசாக இருக்குண்ணா.
ம்
சாஸ் தொட்டு சாப்பிடுவோம் ஐயா. அப்படி எடுத்து
சாஸில் எதுக்கு முந்திரி பருப்பு போட்டிருக்கீங்க?
ம்
இங்கே பாருண்ணா,
நம்மாலையா
ஏங்க என்ன வடிவேல் கதை ஆகிட்டீங்க என்ன?
இப்போ பாருண்ணா, இங்கே பாருண்ணா. பார் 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 பார். அடா அங்கே அங்கே அங்கே
சூப்பர்யா.
சாப்பிடணும். ம்
புரிஞ்சா சரி. ம் நாமளும் சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குண்ணா.
ம்,
தனியாக சாப்பிட்டா ஒரு ருசி, வச்சு சாப்பிட்ட உடனே இனிப்புக்கு அதுதான்.
ம் சூப்பராக இருக்கியா.
செம்மையாக இருக்கு பாண்டி.
நம்ம அந்த முளத்தள்ளிய பயிர்கள் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதை அரைச்சதுக்கப்புறம் அவ்வளோ சாஃப்டாக உள்ள போகுது.
ம்
அந்த உருளைக்கிழங்கோட சேர்ந்து அந்த மசாலா, அந்த சோம்பு, அந்த மஞ்சள் அப்படியே நின்று பேசுது.
ம்
நல்ல ஒரு மசாலா கட்லெட் சாப்பிட்ட ஃபீலு. அதோட நம்ம ஊட்டச்சத்தோட இந்த புரோட்டீனோட சாப்பிட்றது அட்டகாசமாக இருக்குது.
இதெல்லாம் நான் குழந்தைகளுக்கு ஏற்ற புட்டுண்ணா, நல்லா ஆரோக்கியமாக.
தம்பி புட்டு இல்லைப்பா, செஞ்சது கட்லெட்.
கட்லைட்டு தானே, இந்த கட்லைட்லாம் குழந்தைகளுக்கு தானே கொடுக்கணும்.
இப்போ எங்கேயா தண்ணி ஊற்றுற இடத்துக்கு போயிரு, அந்த புட்டு ஞாபகம் வந்துடுச்சு அவங்களுக்கு.
பெண்களுக்கு, ஆண்களுக்கு, படிக்கிற பசங்களுக்கு, ஒரு ஜாக்கி
ஆண்களுக்கு படைக்கிறாங்களா?
படிக்கிறவங்களுக்குண்ணா அவங்களுக்கெல்லாம் உண்மையிலே இது வந்து காலையில் வெறும் பச்சை பயிறு அந்த மாதிரி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்னா, வீட்டில் இந்த முறையில் செஞ்சு கொடுத்தா,
படிக்க.
ம்
அதுவும் இந்த மாதிரி சாஸ் மைனஸ்னால் பசங்களுக்கு பிடிக்கும். இல்லை ரோஸ்
கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சாஸ்னா தான் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி முளைக்கட்டி பயிரில் வந்து உடம்புக்கு ஆரோக்கியமானது. இதை வந்து இந்த மாதிரி கட்லெட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. அனைத்தும் ஆரோக்கியம்.
ஸோ இன்றைக்கி ஒரு வித்தியாசமான கட்லெட்டு கொடுத்துருக்கோம் மக்களுக்கு.
ம்
ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக உங்களுடைய உணவு பழக்க வழக்கம் வச்சுருப்பீங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான அது உள்ளே சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா வரவங்களும் ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
ம்
வீட்டில் இருக்கிற குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக அடிக்கடி கேட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. கஷ்டப்பட்டு ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சேர்த்து விட்ருங்க.
அவசியம் கிடையாது. இதேமாரி அற்புதமான கட்லெட்டு, புது புது சமையல் எல்லாம் கற்றுக்கணுன்னாக்கா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள்.
காமெடி விட்டா
katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர்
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 பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்கள்,
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
பண்ணுங்க,
பண்ணுங்கள், மறந்துடாமல்
மறந்துடாமல்
மறந்துடாம
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்,
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்கள்.
katrathukaialavu பாண்டி என்ற பேரில் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் நிறையா இருக்காங்க. அவங்க கூட போய் ஃபாலோ பண்ணிங்கன்னா எங்களுடைய பேஜ் வரும். நீங்களும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓகே.